Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் 103:2. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை மறவாமல் நினைவு கூற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார். எனவேதான் மறவாதே என்று நம் ஆத்துமாவிடம் நாம் தினம்தோறும் சொல்ல வேண்டும். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நம் வாழ்விலே ஒவ்வொரு காரியத்திலும் பல ஆசீர்வாதங்களை தந்து நம்மை வழிநடத்தி வருகின்றார். அவர் செய்து வரும் பல நன்மைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக, கிருபைகளுக்காக, இரக்கங்களுக்காக கர்த்தரை நாம் எப்பொழுதும் நன்றியோடு நினைவு கூற வேண்டும். அவரை மறவாமல் அவருக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்க வேண்டும். இதைத்தான் இந்த நாளிலே கர்த்தர் விரும்புகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து ஆசீர்வாதங்களுக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரித்து துதித்து நன்றி செலுத்தி அவருக்கு நாம் துதிகளை ஏறெடுப்போம். இந்த வேளையிலும் நம் வாழ்க்கையிலே பல நன்மைகளை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாய் இருக்கின்றோம். இன்னும் வரக்கூடிய ஆசீர்வாதங்களுக்காக முன்கூட்டியே நாம் நன்றியை ஏறெடுப்போம். அவைகளை மறவாமல் நினைவு கூர்ந்து கர்த்தர் செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் எண்ணி அவருக்கு துதி செலுத்த வேண்டும். அப்படியாக நம் வாழ்க்கையிலே கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் அவருக்கென்று சாட்சிகளாக ஜீவிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் வாழ்விலே செய்த அனைத்து நன்மைகளையும் ஒவ்வொன்றாய் எண்ணி எண்ணி உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். எங்கள் ஆத்மாவிடம் ஒவ்வொரு நாளும் அதை மறவாதே என்று சொல்லி உமக்கு நாங்கள் துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம் சமூகத்தில் வந்திருக்கும் அடியார்களை ஆசீர்வதிப்பீராக. ஏற்கனவே பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக நன்மைகளுக்காக நன்றி சொல்ல வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் இன்னும் ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. இப்படியாக எங்கள் வாழ்விலே நீர் செய்த நன்மைகளை எண்ணி உமக்கு துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். என்றென்றும் நீரே மகிமைப்படுவீராக. எங்கள் ஆத்துமாவிடம் தினமும் நாங்கள் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளை மறவாமல் நினைவு கூறும்படி சொல்ல எங்களுக்கு கிருபை தாரும். இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர், இனியும் காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.